அரசு நிறுவனத்தில் பணி வாக் இன் இன்டர்வியூ திட்ட அலுவலர், நிர்வாக உதவியாளர் வேலைவாய்ப்பு. Project Assistant Recruitment in S E R C இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மத்திய அரசின் கீழ் செயல்பட்டு வரும் Structural Engineering Research Centre நிறுவனத்தில் உள்ள காலி பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் விரைவில் விண்ணப்பியுங்கள். தேர்வு கிடையாது. நிறுவனம் Structural Engineering Research Centre, S E R C. வேலை வகை Central Government Jobs. பதவி Senior Administrative Assistant, Project Assistant மற்றும் Project Associate. பணியிடம் Chennai. விண்ணப்ப முறை Direct Interview. பணியின் பெயர் Senior Administrative Assistant. காலியிடங்களின் எண்ணிக்கை ஏழு. ஏதேனும் ஒரு டிகிரி தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். மாத சம்பளமாக பதினெட்டாயிரம் ரூபாய் H R A.